G20 மாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்கா சென்ற பிரதமர் narendramodi இன்று ஜப்பான், நெதர்லாந்து நாட்டு தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். ஜோஹனஸ்பர்கில் ஜப்பான் பிரதமர் சானே டகேச்சியை சந்தித்த அவர் இந்தியா ஜப்பான் இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். இரு தலைவர்களும் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். இதேபோன்று நெதர்லாந்து பிரதமர் டிக் ஸ்கூஃபையும் பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா நெதர்லாந்து இடையே நீடிக்கும் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே நீடித்த வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசித்ததாக தெரிகிறது. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கான முயற்சியில் மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் போதைப்பொருள் கும்பலை ஒழிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு மற்றும் தில்லி காவல்துறை இணைந்து 328 கிலோ போதைப் பொருட்களை கைப்பற்றியிருப்பதாகவும் அதன் மதிப்பு 262 கோடி ரூபாய் என்றும் அமித் ஷா கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள உள்துறை அமைச்சர், புலனாய்வு அமைப்புகள் மிகச்சிறந்த முறையில் இயங்குவதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதற்காக தில்லி காவல்துறை மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். சிந்து பகுதி இந்தியாவின் பாரம்பரியமான பகுதிகளில் ஒன்று என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், தற்போது இந்த பகுதி இந்தியாவில் இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் இந்தியாவுடன் இணைய வாய்ப்புள்ளதாக கூறினார். அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ இந்த பகுதி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கும் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். உலகளாவிய நடைமுறைக்கு ஏற்ப 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை மத்திய அரசு அறிமுகம் செய்திருப்பது ஒரு மைல்கல் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 75 ஆண்டு கால பழைய 29 தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைத்து புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டங்களில் அனைத்து ஊழியர்களுக்கும் குறைந்தபட்சம் ஊதியம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருப்பது வரவேற்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் கூறியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டங்கள் வரலாற்று சிறப்புமிக்க மிகச்சிறந்த சீர்திருத்தம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் ஒருநாள் போட்டிக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வரும் தென்னாப்பிரிக்க அணி 2 டெஸ்ட் போட்டிகள், 3 ஒருநாள் போட்டி மற்றும் 5 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. டெஸ்ட் தொடர் முடிவடைந்த பின்பு ஒருநாள் போட்டிகள் வரும் 30ஆம் தேதி தொடங்க உள்ளன. முதல் போட்டி ராஞ்சியில் நடைபெறுகிறது. இரண்டாவது போட்டி டிசம்பர் 3ஆம் தேதியும், மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி டிசம்பர் 6ஆம் தேதியும் நடைபெற உள்ளன. இந்நிலையில் ஒருநாள் போட்டித் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அணியில் ரோஹித் சர்மா, யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, திலக் வர்மா, KL ராகுல், ரிஷப் பந்த், வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, ருதுராஜ் கெய்க்வாட், பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங், துருவ் ஜுரேல் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.
கேப்டனாக KL ராகுல் செயல்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பார்வையற்றோருக்கான மகளிர் 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளது. இலங்கை கொழும்புவில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்தியா நேபாள அணிகள் மோதின. இதில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த நேபாள அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 114 ரன் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து 115 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் விளையாடிய இந்திய அணி 12.1 ஓவரில் 3 விக்கெட்டுகள் மட்டுமே இழந்து 117 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கான கோப்பை காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சி தருமபுரியில் நடைபெற்ற போது ஏராளமானோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், இந்திய ஹாக்கி கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் ஆண்கள் ஜூனியர் உலக ஹாக்கி போட்டிகள் வரும் 28ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 10ஆம் தேதி வரை நடைபெறுகின்றன. சென்னை, மதுரை ஆகிய இடங்களில் நடைபெறும் இந்த போட்டிக்கான கோப்பை அறிமுகம் செய்யப்பட்டு தற்போது பல்வேறு மாவட்டங்களுக்கு காட்சிப்படுத்த அனுப்பப்பட்டுள்ளது. அதன்படி தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோப்பை காட்சிப்படுத்தப்பட்டது. அப்போது விளையாட்டு வீரர்கள், பள்ளி மாணவ மாணவியர் ஆகியோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.